நான்காவது செய்தியாக பிரதமர் மோடியின் ரோட் ஷோங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது, புகழ் வாய்ந்தது. அது பல வெற்றிகளை கூட பல மாநிலங்களில் பாஜகவுக்கு பெற்று தந்திருக்கிறது. இந்த பன்னு அப்படிங்கக்கூடிய காலிஸ்தான் தீவிரவாதி இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வந்து ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு. மோடி அவர்களின் ரோட் ஷோ வருது, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அவரை வந்து முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அறைகூவல் விடுத்திருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
குருபத்வந்த் சிங் பன்னும் இவர்தான் தடை செய்யப்பட்ட சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கனடாவை மையமாக வைத்து செயல்பட்டு வந்தது. நம்ம பார்க்குறோம், பல முறை இங்கே பேசியிருக்கிறோம். கனடா வந்து ஒவ்வொரு நாட்டிலும் புரட்சி செய்யக்கூடிய, அந்த நாட்டிற்கு எதிராக இயங்கக்கூடிய தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு அசைலம் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக கனடா இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அது வந்து ப்ரோ எல்டிடிஇ ஆட்களாக இருக்கட்டும், இல்லை எக்ஸ் எல்டிடிஇ இருக்கிறவங்களே அங்கே பல பேர் இருக்கிறாங்க, காலிஸ்தானி பயங்கரவாதிகள் அங்கே இருக்கிறாங்க, ப்ரோ காலிஸ்தானி குரூப் ஒரு சில ஏரியாவே மாகாணத்தையே ப்ரோ காலிஸ்தான் பிடிச்சு வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்து கோயில்களை எல்லாம் இவங்க தாக்குதல் நடத்தினது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த அளவிற்கு அங்கே ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கிறது. அங்கே சமீபத்தில் ஒரு சில கொலைகள் அன்னோன் பர்சனாலாக நடந்தது. ஆனால் அதையெல்லாம் இந்திய அரசு தான் நடத்தியது என்று அங்கே பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றச்சாட்டை சொன்னார். அதற்கான ஆதாரங்களை கொடுங்கள், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று இந்திய அரசு மிக தெளிவாக பேசியது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், அவங்க சொன்னாங்க. ஆனால் இப்போது வரை அவரால் அந்த எவிடன்ஸை கொடுக்க முடியல அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்பொழுது இந்த குருபத்வந்த் சிங் பன்னும் அமெரிக்காவிலே தஞ்சம் அடைந்திருக்கிறார். அங்கே ஒரு இந்தியர் அவர் மீது தாக்குதல் நடத்த முயற்சி செய்தார். அதற்கு பின்புலமாக இந்தியா ரா இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்க அரசாங்கம் பாதுகாப்பு துறையிலிருந்து ஒரு குற்றச்சாட்டை சொன்னது. சமீபத்தில் கூட இங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகளெல்லாம் பே பேசினாங்க. பட் அவங்களும் கூட இப்போது வரை அவங்களால முழு ஆதாரத்தை கொடுக்குறேன்.
ஆதாரத்தோட
ஏன்னா இதை சமீபத்தில் கூட பிரதமரே கூட சொல்லியிருந்தார். ஆதாரத்தை சொன்னால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் அவர் இந்தியன் சிட்டிசனாக இருக்கும் பட்சத்தில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா, இதற்காக இரு நாடுகளுடைய வெளியுறவு அந்த ரிலேஷன்ஷிப் பாதிப்பு அடையாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னென்னா, கனடாவாக இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும், இந்திய பிரதமரை கொல்வேன், கொல்வதற்கு ஆட்களை திரட்டுவேன் என்று சொல்லக்கூடிய ஆளுக்கு நீங்கள் எப்படி அடைக்கலம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. இப்போ ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக அல் கொய்தாவுடைய பின் லேடனை பயன்படுத்தினீர்கள். பிறகு அந்த பின் லேடனால் உங்களுக்கு தலைவலி வந்த உடனே அவரை கொலை செய்வதற்காக ஒவ்வொரு இடமாக தேடி கடைசியில் பாகிஸ்தானுக்கு போய் அங்கே கொன்னீங்க. டோரா போரா மலையே குடைந்தீர்கள். பிறகு அவனை கொன்று அவனுடைய உடம்பு கூட இந்த உலகத்திற்கு கிடைக்கக்கூடாது என்று கடலிலேயே தூக்கி எறிந்தீர்கள். எப்படி இன்னொரு நாட்டில் போய் தாக்குதல் நடத்தி ஆள முடிச்சிங்க. ஆப்கானில் நீங்கள் ட்ரோன் தாக்குதலில் எத்தனை பேரை கொண்டு இருக்கீங்க? அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்களை எப்படி கொண்டு இருக்கீங்க? இதெல்லாம் ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது அமெரிக்கா பண்ணது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்தியாவிற்கு எதிராக, குறிப்பாக இந்திய ஜனநாயகத்திற்கு எதிராக இந்தியாவை சீர்குலைக்க வேண்டும் என்று செயல்படக்கூடிய குருபத்வந்த் சிங் பன்னுவுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம கேள்வி. சாதாரணமாக பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படும் நாடுகளை வந்து எஃப்ஏடிஎஃப் அதில் வந்து கிரே லிஸ்ட்டில் சேர்ப்பாங்க. தொடர்ச்சியாக பாகிஸ்தான் அப்படித்தான் இருக்கிறதுங்கிறது. அதனால தான் வந்து வேர்ல்டு லெவலில் அவங்களுக்கு எந்த நாடும் கடன் கொடுக்க கூட தயாராக இல்லை. வேறு வழி இல்லாமல் இப்போ சீனாட்ட கடன் வாங்கிறேன். அவங்களுக்கு இவ்வளவு நாள் ஆதரவாக இருந்த யுஏஇ கூட அவங்களுக்கு கொடுக்கறத நிறுத்தினதுக்கப்புறம் சீனாவிலிருந்து இப்போ பணம் கடன் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்முடைய கோரிக்கை என்னென்னா, கனடாவையும் யுஎஸ்ஐயும் கூட கிரே லிஸ்ட்டில் கொண்டு வரணும் எஃப்ஏடிஎஃப்ல அப்படின்னு ஐநாவில் தனது வாதத்தை இந்தியா வைக்க வேண்டும். இதனால் சில நேரங்களில் சில ஃப்ரிக்ஷன் வரலாம் யுஎஸ். ஆனால் இந்தியா இப்பொழுது வந்து ஒரு சுயசார்புடன் இயங்கக்கூடிய, அமெரிக்காவுடைய ஆதரவே இல்லை என்றாலும் நம்மால் ரன் பண்ண முடியும், இந்த கண்ட்ரியை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடத்த முடியுங்கிற அளவிற்கு மோடி அவர்கள் கொண்டு வந்து விட்டார். பல நடவடிக்கைகள் அவரது அப்படித்தான் இருக்கிறது அப்படின்னு என்ன சொன்னாங்க, ட்ரம்ப் இருக்கிறப்ப அவரோட ஆதரவு நல்லா இருக்கும், ஆனால் இந்த ஜோ பைடன் வந்ததுக்கப்புறம் பெரிய அளவு இருக்காதுன்னாங்க.
ஜோ பைடன்
இப்போ அதை விட இன்னும் திக் ஃப்ரெண்ட்ஷிப்பு இங்கே போயின்னு இருக்குங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக அமே அரபு நாடுகளும் கூட அப்படி தான் சொன்னாங்க, அப்படியெல்லாம் இல்லைங்கிறது ப்ரூவ் ஆயிட்டிருக்கு. இப்போ ஏற்கனவே இந்த குருபத்வந்த் சிங் பன்னு என்ன பண்ணுறாருன்னா, காஷ்மீர் காலிஸ்தான் அப்படிங்கிற ஒரு ஃப்ரண்ட்டு ஒன்று வச்சுக்கிட்டு referendum, Kashmir Khalistan referendum front, அதுக்கு தான் தான் அதோ ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பல விஷயங்களை அவர் பேசிக்கொண்டு இருக்கிறார். இதை பாகிஸ்தானிலிருந்து இதை இயக்கக்கூடிய வேலையை அங்கே இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐ, அதாவது கே டூ அப்படின்னு சொல்கிறாங்க, காலிஸ்தான் காஷ்மீர் டெஸ்க், இந்த உளவு அமைப்பில் அப்படி ஒரு பேர் வச்சுட்டு அவங்க இயங்குவாங்க. அவங்கள இதை வந்து மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அந்த வேலையை. ஸோ அவர்கள் காஷ்மீரிலிருந்து அங்கே இயங்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு, அதாவது பாகிஸ்தான் மூலம் இன்ஃபில்ட்ரேட் ஆகி காஷ்மீரில் தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாகவும் இவர் பேசிக்கொண்டார்.
இங்கே வர
சமீபத்தில் நான்கு இராணுவ வீரர்களில் வந்து பயங்கரவாதிகள் சுட்டு கொன்னாங்க. அதற்கு குருபத்வந்த் சிங் பன்னு பேசும் பொழுது, நீங்கள் இந்திய அரசாங்கம் காஷ்மீரிகள் மீது நடத்தக்கூடிய தாக்குதலுக்கான பதிலடி இது அப்படின்னு சமீபத்தில் பேசினதை கூட பார்க்குறோம். இப்பொழுது அடுத்த ஒரு ஸ்டெப்பு அதிகமாக போய் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரதமர் நரேந்திர மோடியை கொல்வதற்கே அவர் திட்டமிடுகிறார். அதற்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அறைகோள் விடுக்கிறார். நீங்கள் உருதுஸ்தான்கிற ஒரு நாடை கட்டமைக்கணும், அதற்கு வந்து நீங்கள் மோடியை கொன்னாதான் இதெல்லாம் சாத்தியமாகும் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுக்கு உசுப்பேத்துகிறார். ஏற்கனவே நம்ம பார்க்குறோம், கனடாவில் பல இந்து கோயில்களை மீது தாக்குதல், ஆஸ்திரேலியாவில் இந்து மாணவர்கள் மீது தாக்குதல், லண்டனில் தூதரகத்தின் மீது தாக்குதல், தூதரகத்தில் உள்ள இந்திய தேசிய கொடியை அவமதித்தல், செங்கோட்டையில் இந்திய தேசிய கொடியை இது தாக்குதல் நடத்தியது, அதை அவமானப்படுத்தியது, ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட், அந்த விவசாயிகள் போராட்டம். அந்த விவசாயிகள் போராட்டங்கள் நம்ம சொல்கிறதில்ல, புரோக்கர்கள் போராட்டத்தில் காலிஸ்தானி பயங்கரவாதிகள் ஊடுருவி என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இதற்கு ஒரு முன்னோட்டமாக பஞ்சாபுக்கு பிரதமர் நரேந்திர மோடி போகும் பொழுதே ஒரு பதினைந்து நிமிடங்கள் அவருடைய கான்வாய் தடுத்து நிறுத்தப்பட்டது. அந்த அவர் செய்யக்கூடிய அந்த போகக்கூடிய அந்த வழியில் ஃபார்மர்ஸ், அந்த புரோக்கர்கள் பெரிய அளவு டிராக்டர்லாம் அவர் மேலே ஏற்றுற அளவுக்கு கொண்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறது கடைசி நேரத்தில் இது தடுத்து நிறுத்தப்பட்டதுங்கிறத பார்க்குறோம். அதற்காக அங்கே இருந்த டிஜிபி எல்லாம் மீது குற்றச்சாட்டு வந்து அவர் மீது பெரிய நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்பட்டது. அதாவது என்னென்னா, பஞ்சாபில் ஏற்கனவே நாம் ஒரு ஒரு ட்ரையல், அது ஃபெயில்டு, ஆனால் ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கோம், நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி ரே ரோட் ஷோ அப்பொழுது இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்க அப்படின்னு ஆ அப்படின்னு.
இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க.
ஏன்னா பல அமைப்புகள், அதாவது அவங்களுக்கு மனசில் ஒரு ஆசை இருந்தால் கூட அதற்கு அவங்களுடைய அடியாளாக இஸ்லாமிய அடிப்படைவாதிகளை பயன்படுத்துகிறதுல பார்க்குறோம். இப்போ திருநெல்வேலியில் நடந்த பல கூட்டங்கள், மேலப்பாளையத்தில் நடந்த கூட்டங்களாக இருக்கட்டும், எஸ்டிபி கூட்டத்தில் வந்து அந்த கிறிஸ்துவ பாதிரி பேசும் பொழுது என்ன சொன்னார், நாங்கள்லாம் ஒரு கன்னத்தில் அரைஞ்சா இன்னொரு கன்னத்தில் காட்டுவோம். எச்ரா சர்க்குணமா, எச் எச்எஸ் சர்க்குணமா, எஸ்ரா சர் எச்எஸ் சற்குணம் இல்லைல்ல, அவர் பேர் எஸ்ரா சற்குணம்.
எஸ் ரா சர்க்குணம், எஸ் ரா
எஸ்ரா சற்குணம் தான் பேசினார் எஸ்டிபியில். நாங்கள் ஒரு கன்னத்தில் காட்டினா இன்னொரு கட்டணத்தை காட்டக்கூடிய எங்களுக்கு இயேசு அப்படி தான் ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு, ஆனால் பாய்மாருங்க நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறீங்க அந்த ஆளை அப்படின்னு தன்னுடைய உள்ள கிடக்கையை சொன்னது பார்த்துருக்கோம். மறைந்த தமிழ் கடல் அப்படின்னு அவரை எல்லாரும் சொன்னாங்கல்ல, அவர் பேசும் பொழுது நெல்லைக்கண்ணன் பாய்மாருக ஏதாவது செய்யணும் செய்ய மாட்டேங்கிறாங்க, முடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு பேசுனதாக இருக்கட்டும்.
முடிச்சு விட்ருங்க.
ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாகவே சன் டிவியிலே விவாத நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருந்த வீரபாண்டியன் ஒரு முறை இதே எஸ்டிபிஐ கூட்டத்தில் சொன்னார், உங்களுக்கு மேல் தொங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாள் தான் வந்து நரேந்திர மோடி அதை வெட்டி வீழ்த்துங்கள் அப்படின்னு அறைகோள் விடுத்ததெல்லாம் பார்க்குறோம். இப்போ என்னன்னா, இதையெல்லாம் யாரால் முடிக்க முடியும் என்று மோடியை கொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு அடிப்படைவாத இஸ்லாமியர்களை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அந்த சமுதாயம் தான் யோசிக்கணும். நம்மளை பார், கூலி ஆளு மாதிரி எல்லா ஆளும் நம்மளை யூஸ் பண்ண பார்க்குறான், பழி நம்ம மேலே விழணும்னு எப்படி நினைக்கிறான் அப்படின்னு அந்த மதத்திலே இருக்கக்கூடிய இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் யோசிக்க வேண்டிய தருணம். ஏன்னா குருபத்வந்த் சிங்கா பண்ணுவாக இருக்கட்டும், எச்சரா சர்க்குணமாக இருக்கட்டும், நெல்லை கண்ணனாக இருக்கட்டும், இன்னும் வேறு சிலராக இருக்கட்டும், எல்லாரும் அடிப்படைவாத இஸ்லாமியர்களை இதற்கு பயன்படுத்தணும், ரேடிக்கலைஸ்டு இஸ்லாமிய இளைஞர்களை பயன்படுத்தணும்னு அந்த ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க. அப்படித்தான். ஆகவே குருபத்வந்த் சிங் பன்னு இப்பொழுது சொல்லியிருக்கிறார், தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடிலேருந்து சொல்லி வருகிறார்கள் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ குருபத்வந்த் சிங் பன்னுவை வந்து என்ன செய்யணும், அவர்களை இந்தியாவிடம் ஒப்படைங்கன்னெலாம் அரசு கேட்டுக்கொண்டு இருக்கிறது. இப்போ தமிழகத்தில் இது மாதிரி ஆள் இருக்கானே, அவனையெல்லாம் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இதோடு சேர்ந்து வருகிறது.